சிலர் வந்து நம்மளை எப்போவுமே குறை தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க நம்மளுடைய உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யார் நண்பராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இப்படி யார் வேணாலும் நம்ம அதில் நம்ம யாருன்னா நம்ம சிலர் வந்து நம்மளை எப்போதும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து நல்லதாக செஞ்சால் நம்மகிட்ட உள்ள நிறைகளை பார்க்காம குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, நம்முடைய குறைகளை தான் அவங்ககிட்ட வந்து ஒரு பெருமிதத்தோடு வெளிப்படுத்தணும். நம்மக்கிட்ட எதெல்லாம் அவங்க குறைன்னு சொல்கிறாங்களோ ஒரு குறைபாடு உடையவர்களாகவே அவங்ககிட்ட நம்ம நடந்துக்கணும். அதுதான் வந்து ஒரு சரியான தீர்வு, அவங்களுக்கு கொடுக்குற நம்ம சரியான பதிலாக இருக்க முடியும். மற்றபடி அவங்க நம்மளை பற்றி குறை சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க மேலே கோவம்லாம் படக்கூடாது. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒன்றா தான் வாழ போகிறோம், ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் வாழ போகிறோம். அவங்க நம்ம பக்கத்துலேயே இருப்பாங்க. அதனால் வந்து அவங்க வந்து நம்மளை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அது அப்படி இருக்கிற அப்படி சொல்லிக்கிட்டே இருக்க, அவங்க அப்படி குறைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, எப்போ பார்த்தாலும் குறையே சொல்லிகிட்டு இருக்காங்களா, அவங்ககிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும்னா, நமது குறைகளை அவங்க எதெல்லாம் குறைன்னு சொல்கிறாங்களோ அதைத்தான் அவங்ககிட்ட வந்து பெரிதுபடுத்தி நம்ம நடந்துக்கணும். அதை வந்து அவங்ககிட்ட வெளிப்படுத்தணும். ஒரு அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் வந்து ஏன் என்னை பற்றி குறை சொல்கிறீங்க அப்படின்லாம் அவங்ககிட்ட கோவப்படக்கூடாது. அவங்க எப்போவுமே தன்னை மாற்றிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையான புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா, அப்போ அவங்ககிட்ட எப்போவுமே நீங்கள் வந்து உங்களை பற்றின குறைகளை தான் அவங்ககிட்ட வந்து அவங்ககிட்ட வந்து வெளிப்படுத்துகிற மாதிரியே நீங்கள் நடந்துக்கணும். உங்களுடைய குறைகளுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அவங்ககிட்ட நீங்கள் நடந்துக்கணும். அந்த மாதிரி குறைகளை வெளிப்படுத்தி அவங்க நடந்துக்கணும். அவங்க என்ன பண்ணாலும் அவங்க வந்து உங்களுடைய நிறைகளை சொல்ல போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட அவங்க எப்படி இருந்தாலும் உங்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட உங்களுடைய நிறைகளை வெளிப்படுத்தி அவங்ககிட்ட வந்து நீங்கள் பாராட்டு வாங்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது வந்து தவறான முயற்சி. அந்த நிறைகளுக்கு அப்போ உங்களுக்கு அது கோபம் தான் வரும், அவங்க மேலே வெறுப்பு தான் வரும். அதனால் வந்து அவங்களோட தான் அவங்கெல்லாம் பக்கத்தில் தான் வாழ்கிறாங்க, அவங்க பக்கத்தில் தான் நம்ம வாழ வேண்டியிருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்கள நம்ம அடிக்கடி பார்க்க வேண்டியிருக்கு, அவங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு, அவங்ககிட்ட இருந்து உதவி பெற வேண்டியிருக்கு, நம்மகிட்ட இருந்து அவங்க உதவி பெற வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்மளை குறை சொல்கிறவங்ககிட்ட நாம் வந்து அவங்கள பார்த்து கோவப்படக்கூடாது. அவங்க நம்மளை பற்றி எதெல்லாம் குறையாக சொல்கிறாங்களோ அதையே அவங்ககிட்ட நம்ம வெளிப்படுத்தணும். நம்மக்கிட்ட நம்மளை யார் பாராட்டுறாங்களோ, நம்ம சாதாரண விஷயந்தான் செஞ்சுருப்போம், ஆனால் நம்மளை பற்றி பாராட்டுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட நம்ம வந்து பாராட்டு வாங்குற மாதிரி நிறைகளை நம்ம செய்ய வேண்டியதான், நல்ல விதமாக நடந்துக்க வேண்டியதான். அவங்க பாராட்டுறவங்ககிட்ட பாராட்டுகிற செயல்களை செய்ய வேண்டும், குறை சொல்கிறவங்ககிட்ட குறை சொல்கிற அந்த செயல்களை செய்யணும்.
நிறைகளை சொல்லுகிறவர்களிடம் நிறைகளை வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் நமக்கு இருக்கணும். நம்ம அதான் அதனால் வந்து மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நம்ம நடந்துக்கணும். அதாவது இது எப்படின்னா, அதுக்காக வந்து மற்றவங்க நம்ம திருடங்க அப்படின்னா நம்ம திருடணும் அப்படின்னு நான் எடுத்துக்காதீங்க. ஒரு கட்டுப்பாட்டுக்குள் உட்பட்டு செய்யத்தகாத செயல்களை நீங்கள் எப்போவுமே செய்யக்கூடாது. எதெல்லாம் செய்யத்தகாத செயல்கள்னு ஒன்று இருக்குது, அனுமதி இல்லாத, செய்வதற்கு அனுமதி இல்லாத செயல்கள்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் செய்யவே கூடாது. அப்படி செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட சில தவறுகள் இருக்கும், குறைகள் இருக்கும், நிறை குறைகள் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அப்போது உங்களை பற்றி ஒருத்தர் வந்து குறை சொல்கிறாருன்னா அவர்கிட்ட நீங்கள் வந்து இந்த சில குறைகள், அனுமதிக்கப்பட்ட குறைகள், அந்த மாதிரி அதையே நீங்கள் அவங்ககிட்ட வெளிப்படுத்துங்க. உங்களை யார் பாராட்டுறாங்க அப்படின்னா அதை அவங்ககிட்ட வெளிப்படுத்துங்க. அந்த நிறைகளை குறிப்பிட்றாங்க, நிறைகளை குறிப்பிட்டு உங்ககிட்ட யார் பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட உங்களுடைய நிறைகளை வந்து வெளிப்படுத்துங்க. அதனால் வந்து யாருமே வந்து சில அடிப்படையான ஒரு விஷயத்தை மாற்றிக்க மாட்டாங்க. குறை சொல்கிறவங்க குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்மக்கிட்ட உள்ள குறைகளை பார்க்குறவங்க குறைகளை தான் பார்த்துட்ருப்பாங்க. நிறைகளை பார்க்குறவங்க நம்மளுடைய குறைகளை வந்து பெரிதுபடுத்தாமல் நிறைகளை மட்டும் தான் பார்த்துட்ருப்பாங்க. அதனால் அவங்க நம்மக்கிட்ட என்னத்தை பார்க்குறாங்க, எதை பார்க்குறாங்க, அதை நம்ம வந்து பெருமிதத்தோடு வெளிப்படுத்தணும். அப்போ வந்து நமக்கு உறவு முறையை பற்றி நமக்கு கோபம் வராது. நம்மளை பற்றி ஒருத்தர் குறை சொன்னால் நமக்கு கோபம் வராது. விமர்சனங்களை பற்றி நமக்கு பயமே இருக்காது. நீ என்னவா சொல்கிறியோ நான் வேணால் அதுவாகவே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது மாதிரியே நடந்துக்கணும். அதாவது அனுமதிக்கப்பட்ட குறைகள், அதுக்காக தகாத செயல்களை நம்ம செய்யக்கூடாது. நம்மளை ஒருத்தர் தகாத விமர்சனம் செய்கிறார், தகாத செயல்களை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து ஒருத்தர் குற்றம் சாட்டுகிறார் என்றால் அதுக்காக நம்ம அவர்கிட்ட வந்து தகாத, அவர் சொல்கிற மாதிரியே தகாத செயல்களை செய்யணும் அப்படின்ட்டு நான் சொல்லலை. சில விஷயங்களை யார் சொன்னாலும் நம்ம அதை செய்யக்கூடாது. அப்படி உங்களை தகாத செயல்களை செய்தார் சொல்லிட்டு உங்களை யாராவது குற்றம் சாட்டுகிறாருன்னு வைங்க, செய்யக்கூடாத இழிவான செயல்களை நாம் செய்ததாக சொல்லி எப்போதுமே நம்மளை குற்றம் சாட்டுகிறார் அப்படின்னு வைங்க, அவங்கக்கிட்ட நம்மளை வந்து கோபமூட்டி வன்முறை உணர்ச்சியை தூண்டுறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து அமைதியாக இருக்க பழகுங்கள். அவங்க நமக்கு அருகிலே தான் இருக்காங்க, அவங்கள சார்ந்து தான் நம்ம வாழணும் அப்படின்னா, ஒரு மட்டமான மதிப்பீடு நம்மளை பற்றி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட நம்ம அமைதியாக இருக்கணும். கோவப்படாமல் இருக்க எப்படி கற்றுக்கணும். அப்படி கோவப்படாமல் இருக்கிறதுக்கு சில கோபங்கள், அதாவது அனுமதிக்கப்பட்ட கோபம்னு ஒன்று இருக்குது. சில கோபம் நம்மையே அழித்து விடும், சில கோபம் நமக்கு மகிழ்ச்சியை தரும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோபம், அனுமதிக்கப்படாத ஒரு கோபம், ஏற்றுக்கொள்ள முடியாத கோபம், அழிவை ஏற்படுத்துகிற கோபம், ஆக்கப்பூர்வமான கோபம்லாம் இருக்குது. அப்போ சிலர் வந்து நம்மக்கிட்ட வந்து நம்மளை வந்து மோசமான வகையில் நம்மளை கோவப்படுத்தி பார்ப்பாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு மிருகமாக மாறிடுவோம். அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட நம்ம என்ன கற்றுக்கணுன்னா எப்படி கோவப்படாமல் இருக்கிறது. அந்த மாதிரி ஆட்களுக்கு நன்றி சொல்லணும். நீங்கள் திரும்பவும் நீங்கள் வந்து அமைதியாகிடுங்க, எப்போ நீங்கள் உங்கள் செயல்களை தொடர்ந்து செய்யுங்க. நான் உங்கள்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டியிருக்கு என்னென்னா, எப்படி உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட நான் கோவப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நம்ம கற்றுக்கணும்.
யாராவது ரொம்ப வன்முறை உணர்ச்சி ஏற்படுத்துகிறாங்க அல்லது வந்து ரொம்ப சண்டை போடுற நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டுறாங்க, ஏதாவது பேசி நம்மளை வம்பிழுத்து சண்டை போடுற அளவுக்கு நம்மளை கொண்டு இழுத்து விட்டுறாங்க. அப்போ நம்ம வந்து தன்னிலை மறந்து மனிதத்தன்மை இழந்து மிருகமாக மாறி நம்மளும் கெட்ட வார்த்தைகள் பேச வேண்டி வந்துடுறோம். தகாத வார்த்தைகளை பேசுகிற நிலைமைக்கு அவங்க நம்மளை இழுத்து விட்டுறாங்கன்னா அந்த மாதிரி ஆள்கள்கிட்ட நம்ம எப்படி அந்த மாதிரி ஆட்கள் நம்மக்கிட்ட வந்து தகாத முறையில் நம்ம பேசும்போது அது மாதிரியான ஆள்கள்கிட்ட எப்படி அமைதியாக இருப்பது, எப்படி கோவப்படாமல் அமைதியாக இருப்பது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பாடத்தை கற்றுக்கொள்கிறவர்களாக அவர்களை நாம் பார்க்க வேண்டும். அதற்காக நம்ம அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்ததற்காக அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இப்படி எல்லா அனுபவங்களையும் நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்துறது, எல்லா அனுபவத்திலும் நாம் நிதானம் இழக்காமல் இருக்க வேண்டும். எல்லா மனிதர்களையும் நம்ம சந்திக்கும் போது இங்கே பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. அவங்கள சந்திக்கும் போது நம்ம நிதானம் இழந்து விடக்கூடாது, பொறுமை இழந்து விடக்கூடாது, அமைதி இழந்து விடக்கூடாது. நம்ம வந்து இந்த உலகத்தை பார்த்து பயப்படக்கூடாது. அப்போ அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான வழிமுறை இருக்குது. என்னென்னா, நம்மளை பார்த்து யார் குறை சொல்கிறாங்களோ, எப்போவுமே குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்களோ, அவங்ககிட்ட நம்ம வந்து அவர்கள் நம்மிடம் காண்கிற அந்த குறைகளையே அவர்களிடம் பெருமிதமாக வெளிப்படுத்துவோம். அதாவது அனுமதிக்கப்பட்ட குறைகள், தகாத செயல்களை நம்ம என்றைக்குமே பேசக்கூடாது, செய்யவும் கூடாது. அனுமதிக்கப்பட்ட குறைகள் அதை நீங்கள் அவங்ககிட்ட வெளிப்படுத்துங்க. நம்மளை பாராட்டுகிறவர்களிடம் தான் நம்ம வந்து பாராட்டுகளை பெறும் நோக்கில் நிறைவான செயல்களை செய்ய வேண்டும். நிறைகள் அடங்கிய செயல்களை செய்ய வேண்டும். அது மாதிரி யாராவது நம்மளை வந்து கெட்ட வார்த்தை போடுற அளவுக்கு நம்மளை கொண்டு சண்டை இழுத்து விடுறாங்க. இது குடும்பங்களில் அதிகமாக நடக்கும். அமைதியாக இருப்போம். அது வந்து அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். ஏதாவது பேசி நம்மளை வந்து வம்பிழுத்து நம்ம அமைதியாக இருக்கணும்னு நினைப்போம். வம்பிழுத்து நம்மளை வந்து கெட்ட வார்த்தை போடுற அளவுக்கு பெரிய சண்டை ஏற்படுத்துகிற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஆட்கிட்ட வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கிறது எப்படி, செவிட அதை கேட்டு எப்படி அமைதியாக இருப்பது, அந்த நேரத்தில் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கணும். அது ரொம்ப கஷ்டம். அதை மட்டும் பயிற்சி எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அந்த உலகமே நமக்கு வந்து எளிதாகிவிடும். உலகத்தை வென்று விட்டதை போன்று ஒரு உணர்வு வரும். உலகத்தை நாம் வெற்றி கொண்ட உணர்வு ஏற்படும். இல்லைன்னா அந்த உலகத்திடம் நம்ம வீழ்ந்து போன ஆபத்து தான் ஏற்படும். நமக்கு இந்த உலகத்தை பார்த்தா பயம் வரும். எங்கே யார் நம்மக்கிட்ட வந்து நம்முடைய கோபத்தை தூண்டி நம்மளை மிருகமாக மாற்றுகிற அளவுக்கு நம்மிடம் வந்து ஏதாவது கேள்வி கேட்டு பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்து பயந்து வாழ வேண்டியிருக்கும். அதனால் வந்து நாம் வந்து இந்த உலகம் எப்படி வேணாலும் இருக்கலாம். மக்கள் பலதரப்பட்டவர்களாக இருப்பார்கள், பலதரப்பட்ட பண்புடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் நம்ம இவர்களை எதிர்கொள்ளும் பொழுது நாம் அதற்கு தகுந்தாற்போன்று நம்மை மாற்றிக்கொள்ள பழக வேண்டும். ஒரே மாதிரி நாம் இருக்கக்கூடாது எப்போதுமே. பலதரப்பட்ட பல பல அணுகுமுறைகளை பல நுட்பங்களை கற்றுக்கொள்ளணும். உறவு முறையில் நிறைய நுட்பங்கள் இருக்குது. அந்த நுட்பங்களை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் மனது அமைதியாக இருக்கும். அதன் பலன்தான் மனது அமைதியாக இருப்பது. நம்ம வந்து மற்றவங்க நம்மளை வந்து ஒரு இயக்குகிற அளவுக்கு வச்சுக்கக்கூடாது. மற்றவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போன்று நம்மை வந்து நமது மனநிலையை அவர்கள் தீர்மானிக்கக்கூடாது, மற்றவங்க தீர்மானிக்கக்கூடாது. நமது மனநிலையையும் நாம் வந்து பேசுகிற முறையையும் நாம் நடந்துக்கிற முறையும் மற்றவங்க தீர்மானிக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு தகுந்த மாதிரி நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். அதுக்கு பொறுமை தேவை, நிதானம் தேவை. அதை மட்டும் கற்றுக்கிட்டா இந்த உலகத்தை நாம் வெற்றி கொண்டதாகத்தான் பொருள். அதனால் இந்த உலகத்தை வெற்றி கொள்வதற்கு ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எல்லாருமே வெற்றியாளர்களாக முடியும். இதை பயன்படுத்திக்கிட்டால் நீங்கள் மற்றவங்கள உங்களை குறை சொல்கிறவங்கள அல்லது உங்களுக்கு எதிரியாக தெரிகிறவங்கள போய் நீங்கள் போய் அடித்து வீழ்த்ததாக இருந்தால் எல்லாருமே அடித்து வீழ்த்த முடியாது. ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் எப்படி மாற்றிக்கணும், ஒரு உங்களை வீழ்த்துகிற நோக்கமுடையவர்களிடமிருந்து எப்படி உங்களை பாதுகாத்துக் கொள்வது, நிதானமாக பொறுமையை கடைபிடிப்பது, அமைதியை கடைபிடிப்பது, கோவப்படாமல் இருக்க இவர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை வந்து மிருகமாக மாற்றுகிறவர்களிடமிருந்து நீங்கள் எப்படி கோவப்படாமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் மென்மையான கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு சிலர் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. மென்மையாக உங்கள் கோபத்தை பாதுகாப்பாக வெளிப்படுத்துவதற்கு உங்களுக்கு சில அற்புதமான உறவு முறைகள் கிடைப்பாங்க. அவங்ககிட்ட உங்களுடைய கோபத்தை பாதுகாப்பாக வெளிப்படுத்த வேண்டும், மென்மையாக வெளிப்படுத்த வேண்டும். உரிமையாக கோபப்பட்டால் அவங்க அந்த கோபத்தை ரசிப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் உங்கள் கோபத்தை பாதுகாப்பாக வெளிப்படுத்துங்க, மென்மையாக வெளிப்படுத்துங்க. இது கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான ஒரு பாதுகாப்பான இடம். எங்கே உங்கள் கோபத்துக்கு பாதுகாப்பு இல்லையோ அங்கே வெளிப்படுத்தாதீங்க. எங்கே உங்கள் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு இல்லையோ, பாதுகாப்பு இல்லையோ அங்கே நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாதீங்க. அது உங்கள் உணர்ச்சிகளுக்கு நீங்கள் செய்கிற அவமரியாதை. உங்கள் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு இருக்கணும், அங்கே தான் நீங்கள் வெளிப்படுத்தணும் உங்கள் உணர்ச்சிகளை. எல்லா இடத்துலையும் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடாது.